எல்லாருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கார்த்திகேயன். கால்சியமுக்கு அடுத்து நம்ம உடம்புல முக்கியமான தாது பொருள் பாஸ்பரஸுங்க. அதாவது நம்ம உடம்புல 85% பாஸ்பரஸ் அப்படிங்கிறது எங்கே இருக்கும் அப்படின்னா நம்மளோட எலும்புகள் மற்றும் பற்களில் இருக்கும். பாஸ்பரஸ் அப்படிங்கிறது நம்ம எலும்புகள் மற்றும் பற்களோட உறுதித்தன்மைக்கு மட்டும் கிடையாது, அது நம்ம சிறுநீரகத்தில் சரியான முறையில் வடிகட்டுதல் நடக்கிறதுக்கு உதவி செய்யுது, கழிவுப் பொருட்களை வெளியேற்ற உதவி செய்யுது. நம்ம உடம்புல சத்துக்கள் சேமிக்கப்பட்டு அது சக்தியாக உபயோகப்படுத்துறதுக்குமே பாஸ்பரஸ் தேவைப்படுது. நல்ல நடைப்பயிற்சி செய்கிறோம், ஓடுறோம், ஸ்கிப்பிங் பண்ணுறோம், ஜாகிங், வாக்கிங் முடிச்சதுக்கப்புறம் வரக்கூடிய தசை வலிகளை குறைக்க உதவக்கூடியது பாஸ்பரஸ். பாஸ்பரஸ் அந்த வகையிலையும் நம்மளுக்கு தேவை, ரெக்கவரிக்கு தேவை. இது மட்டும் இல்லாமல் நம்ம உடம்புல நார்மலாக நடக்கக்கூடிய வளர்ச்சி, நம்ம உடம்புல கெட்ட செல்கள் நீக்கப்பட்டு திருப்பி நல்ல செல்கள் வளர்கிறதுக்கு, அடிபட்ட செல்கள் திரும்பி மறுசுழற்சி செய்யப்பட்டு ரிப்பேர் ஆகிறதுக்கு, நம்ம மரபணு கூறுகள் கூட டிஎன்ஏவில் கூட அதோட உற்பத்திக்கு ரொம்பவும் தேவைப்படக்கூடிய ஒரு தாது பொருள்னா பாஸ்பரஸ் தான். அப்போ எவ்வளோ முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த பாஸ்பரஸ் அப்படின்னு உங்களுக்கு தெரியுது. இது மட்டும் இல்லாமல் வேறு சில வைட்டமின்கள், மினரல்கள், அதாவது வைட்டமின் டி, அயோடின் சத்து, மெக்னீசியம் சத்து, ஜிங்க் சத்து, இந்த 4 சத்துக்களும் நம்ம உடம்புல பயன்படுறதுக்கு முதல்ல நம்மளுக்கு பாஸ்பரஸ் தேவை. பொதுவாக பாஸ்பரஸ் குறைபாடு அப்படிங்கிறது அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து இந்த புரதங்கள் நிறைந்த உணவு, பால், முட்டை போன்ற விஷயங்கள் மூலமாக போதுமான அளவு பாஸ்பரஸ் பொதுவாக ஜென்ரலாக கிடச்சிரும். ஆனால் குறிப்பிட்ட சில பேருக்கு இந்த பாஸ்பரஸ் வந்து பிரச்சனையாகலாம், குறையலாம். யாருக்கு? சர்க்கரை நோய் உள்ளவங்களுக்கு இது குறையலாம். சிறுநீரக பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு பாஸ்பரஸ் சத்து குறையலாம். மது பழக்கம் உள்ளவங்களோட உடம்புல இந்த பாஸ்பரஸ் சத்து குறையலாம். இது இல்லாமல் குடல்களில் வீக்கம் உண்டாகுது, inflammatory bowel disease, Crohn's disease போன்ற குடல்களில் வீக்கம் இருக்குது அப்படின்னா இதனால பாஸ்பரஸ் அளவுகள் குறையலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாப்பிடக்கூடிய சில மாத்திரைகளால் குறையலாம். அதாவது நம்ம வயிற்று வலிக்கு இந்த ஆன்டாசிட், ஜெலுசில் வகை மாத்திரைகள்லாம் சாப்பிட்றோம் இல்லையா, இந்த மாத்திரைகளோட சைடு எஃபெக்டாக வந்து பாஸ்பரஸ் குறையலாம். இன்னொன்று, நம்ம ரத்த கொதிப்பு இருக்குது அப்படின்னா இந்த டயூரிட்டிக் வகை மாத்திரைகள் சாப்பிட்றோம், சிறுநீர் பெருக்கின்னு சொல்லுவோம். இந்த மாத்திரைகள் சாப்பிட்றோம் அப்படின்னாலும் இதோட சைடு எஃபெக்டாக பாஸ்பரஸ் அளவுகள் குறையலாம். சரி, குறையலாம் குறையலாம்னு சொல்கிறீங்களே டாக்டர், இதோட அறிகுறிகள் என்ன? பசி எடுக்காமல் இருக்கிறது, படபடப்பு, எலும்புகள் வலி, சீக்கிரமாக ஈஸியாக எலும்புகள் அடிபட்டால் அது எலும்பு முறிவு ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் அடிக்கடி வருது, உண்டாகுது அப்படின்னாலோ அது கால்சியம் சத்து குறைபாடு மட்டும் இல்லை, பாஸ்பரஸ் குறைபாடுனாலே வரலாம். நம்ம மூட்டுக்கள்லாம் இறுக்கமாக இருக்கிறது, ஸ்டிஃப் ஜாயின்ட்ஸ்ன்னு சொல்லுவோம், சீக்கிரமாக சோர்ந்து போகிறது, மூச்சு விடுதல் வந்து சீராக இல்லாமல் இர்ரெகுலர் ப்ரீத்திங் இருக்கிறது, இதெல்லாம் வந்து பாஸ்பரஸ் சத்து நம்ம உடம்புல குறைவாக இருப்பதற்கான அறிகுறி. குழந்தைகளில் பாஸ்பரஸ் சத்து குறைவாக இருக்குது அப்படின்னா அவங்களோட வளர்ச்சி பாதிக்கப்படும், ஜென்ரலாகவே க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் பாதிக்கப்படும். ஆனால் பொதுவாக பாஸ்பரஸ் குறைபாடு அப்படிங்கிறது நான் முன்னாடி சொன்ன மாதிரி அவ்வளோ சீக்கிரம் வந்துடாது. ஆனால் அதை விட ப்ராப்ளமேட்டிக் விஷயம் என்ன தெரியுங்களா? பாஸ்பரஸ் அதிகமாக இருக்கிறது நம்ம உடம்புல, தேவைக்கு அதிகமாக பாஸ்பரஸ் இருக்குது அப்படின்னா ஒருவேளை கிட்னி ப்ராப்ளம், சிறுநீரக ப்ராப்ளம் இருக்கும்போது சிறுநீரகத்தால் சரியாக வடிகட்டுதல் செய்ய முடியாத போது அப்போ பாஸ்பரஸ் அளவுகள் உடலில் அதிகரிக்கலாம். இது நிறைய பிரச்சனைகளை உண்டு பண்ணலாம். இன்னொரு கண்டிஷன் எப்படி பாஸ்பரஸ் அதிகரிக்கும்னா, நம்ம உணவுகள் மூலமாக நிறைய பாஸ்பரஸ் எடுத்துக்கிறோம், ஆனால் ரத்தத்தில் கால்சியம் அளவு குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது கால்சியம் குறைஞ்சி பாஸ்பரஸ் அதிகமாக நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிட்டோம்னாலும் பாஸ்பரஸ் அளவுகள் அதிகரிக்கும். இந்த இரண்டு விஷயங்களால் என்ன ப்ராப்ளம், இந்த பாஸ்பரஸ் அதிகரிக்கிறதுனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, இதே சம்பந்தமான நோய்கள் வரதுக்கான சாத்தியக்கூறுகளை அதிகரிக்குது நம்ம உடம்புல அதிகமான பாஸ்பரஸ். அப்போ நம்ம பாஸ்பரஸை குறைச்சாகணும். மொத்தத்தில் நம்ம உடம்புல ஒரு பேலன்ஸ் தேவை. பாஸ்பரஸ் அதிகமாகவும் இருக்கக்கூடாது, குறைவாகவும் இருக்கக்கூடாது. பாஸ்பரஸ் வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்கு பயன்படுது. இப்போது சில சமயம் அத்லெட்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களோட பர்ஃபார்மன்ஸ் அதிகப்படுத்துறதுக்கு இந்த பாஸ்பரஸை உபயோகப்படுத்துகிறாங்க. அப்படி பண்ணாதீங்க, டாக்டரோட பரிந்துரை இல்லாமல் அப்படி பண்ணக்கூடாது. இதுக்கு போதுமான எவிடன்ஸும் கிடையாது. எப்போ பாஸ்பரஸ் வந்து ஒரு மருந்தாக பயன்படுத்துவோம் அப்படின்னா, உடம்பில் கால்சியம் அளவுகள் அதிகமாக இருக்கும்போது அந்த கால்சியம் அளவுகளை குறைக்க பாஸ்பரஸை மருத்துவமாக பயன்படுத்துவோம். உடம்பில் சாதாரணமாகவே ஹைப்போபாஸ்பேட்டேமியான் பாஸ்பரஸ் குறைவாக இருந்தால் பாஸ்பரஸை மருத்துவமாக யூஸ் பண்ணுவோம். மற்றபடி சிறுநீரகத்தில் கற்கள், அதாவது கால்சியம் கற்கள் உருவாகுது அப்படின்னா சிறுநீரகத்தில், அப்போ கால்சியம் கற்களை கரைச்சி வெளியேற்றுறதுக்கு பாஸ்பரஸ் பயன்படும். இதை தவிர எக்ஸசைஸ்க்காகவோ இல்லை நம்ம பர்ஃபார்மன்ஸை விளையாட்டு திறனை அதிகப்படுத்துறதுக்காகவோ பாஸ்பரஸ் பயன்படுத்துறது தப்பு. ஆனால் இயற்கையான முறையில் பாஸ்பரஸ் வந்து எதில் இருக்கும்? முட்டையில் இருக்கும், பாலில் இருக்கும், மீன், பருப்புகள், சுண்டல் வகைகள், இதிலெல்லாம் பாஸ்பரஸ் தேவைக்கு அதிகமாகவே இருக்கும். நட்ஸு வகைகள், பாதாம், பிஸ்தா, முந்திரி போன்ற நட்ஸ் வகைகள்லையும் பாஸ்பரஸ் இருக்கும். உருளைக்கிழங்கு, உலர்ந்த பழங்கள், பூண்டு, இதுலேயுமே பாஸ்பரஸ் அதிகம். பாஸ்பரஸோட அளவுகள் நார்மலாக நம்ம உடம்புக்கு எவ்வளோ தேவை அப்படின்னா, பொதுவாக பெரியவங்களுக்கு 700 மில்லிகிராம் அப்படிங்கிறது நம்ம உடம்புல பாஸ்பரஸ் தேவை. இப்போது பெண்களில் வந்து கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், 18 வயசுக்கு குறைவாக இருக்கக்கூடிய கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள், பாலூட்டும் தாய்மார்கள் 18 வயசுக்கு குறைவாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு 1250 மில்லிகிராம் தேவை. ஒருவேளை இதே பெண்கள் கர்ப்பமாக இருக்கக்கூடிய பெண்கள் 18 வயசுக்கு மேலே இருக்காங்க அப்படின்னா இதே 700 மில்லிகிராம் போதும் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு தேவையான நார்மலாக உடம்பில் இருக்க வேண்டிய பாஸ்பரஸோட அளவு. உணவுகளில் எவ்வளவு பாஸ்பரஸ் உள்ளது? இப்போது ஒரு முட்டை எடுத்துக்கிட்டோம்னா இதில் 6 கிராம் புரதம் இருக்குது. 100 மில்லிகிராம் பாஸ்பரஸ் ஒரு முட்டை மூலமாக நம்மளுக்கு கிடைக்குது. இந்த பாஸ்பரஸ் முக்கியமாக முட்டையோட மஞ்சள் கருவில் தான் இருக்குது. வெள்ளை கருவில் விட மஞ்சள் கருவில் தான் பாஸ்பரஸ் அதிகம். 200 ml பால் மூலமாக கிட்டத்தட்ட 200 மில்லிகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் கிடைச்சிடும். சீஸ் அப்படிங்கிறதும் பால் சார்ந்த பொருள் தான். இந்த சீஸோட தரத்தை பொறுத்து 100 மில்லிகிராம்லேருந்து 1000 மில்லிகிராம் வரைக்கும் பாஸ்பரஸ் நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது சீஸ் மூலமாக. ஒரு கப்பு பீன்ஸில் 200லேருந்து 220 மில்லிகிராம் வரைக்கும் பாஸ்பரஸ் கிடைக்கும். அதே மாதிரி ஒரு கப்பு பச்சைப்பயிறு மூலமாகவும் நம்மளுக்கு கிட்டத்தட்ட 250 மில்லிகிராம் அளவுக்கு பாஸ்பரஸ் கிடைக்கும். ஆக்சுவலாக அசைவம், மீன் மற்றும் இறைச்சிகள் மூலமாக நம்மளுக்கு 300 to 350 milligram கிடைக்கும்.
அசைவம் சாப்பிடாதவங்களுக்கு இந்த பீன்ஸ் மற்றும் பயிறு வகைகள் நம்மளுக்கு கொஞ்சம் குறைவு, அவ்வளோதான், ஒரு 100 மில்லிகிராம் குறைவு. பட் அந்த சைவ உணவுகள் மூலமாகவும் நம்மளுக்கு பாஸ்பரஸ் கிடைச்சிடும். கருப்பு நிற சாக்லேட், டார்க் சாக்லேட்டுக்கு பலவித பயன்பாடுகள் சொல்லப்பட்டு வருது. அதில் ஒரு பயன்பாடு 308 மில்லிகிராம் பாஸ்பரஸ் கிடைச்சிடுது இந்த டார்க் சாக்லேட் சாப்பிடுவதன் மூலமாக. ஆனால் அதிகமான பாஸ்பரஸ் நம்ம உடம்புல இருக்கும்போது தான் டயரியா போன்ற பிரச்சனைகள், கற்கள் உருவாகக்கூடிய வாய்ப்பை உருவாகுதுன்னு நான் முன்னாடியே சொன்னேன். கால்சிஃபிகேஷன் நடக்கும். இதே சம்பந்தமான கோளாறுகள், இதனால் கட்டிகள் உருவாகுது அப்படின்னா அந்த ரத்த ஓட்டம் செல்லக்கூடிய ரத்த குழாயில் கட்டிகள் உண்டானா என்னாகும்? அது பெரிய பிரச்சனையை உண்டாக்கும், மாரடைப்பு போன்ற பிரச்சனைகள். அதனால தான் சொல்கிறது பாஸ்பரஸ் அதிகமாகவும் இருக்கக்கூடாது. இன்னொரு பிரச்சனை, நம்ம உடம்புல பாஸ்பரஸ் அதிகமாக அதிகமாக அதை ஈடுகட்டுறதுக்கு நம்ம எலும்புகள்ல இருந்தும் மற்ற பகுதிகளில் இருந்தும் கால்சியமும் அதிகமாக வரும் ரத்தத்துக்கு. அப்போ கால்சியமோட அளவுகளும் அதிகரிக்க அதிகரிக்க இது இரண்டும் சேரும்போது, இது ரெண்டும் வெளியே வரும்போது, எலும்புகள்லேருந்து கால்சியம் வெளியே வரும்போது எலும்பு தேய்மானம் ஏற்படுது, ஆஸ்டியோபோரோசிஸ் உண்டாகுது. அதனால் அதிகமான பாஸ்பரஸ் ஆஸ்டியோபோரோசிஸ் எலும்பு தேய்மானத்துக்கு ஒரு காரணமாக அமைஞ்சிடுது. எந்த காரணமுமே இல்லாமல் பாஸ்பரஸ் சம்மந்தமான பிரச்சனைகள் வருதுன்னா ஆல்கஹால் முதல் விஷயம், மது பழக்கம் உள்ளவரா அப்படின்னு பார்க்கணும். அது இல்லாமல் பல மாத்திரைகள், அதாவது வலிப்புக்கு கொடுக்கக்கூடிய மாத்திரைகள், ஆன்டி கன்வல்சன் மாத்திரைகள், இது பாஸ்பரஸ் அளவுகளை குறைக்கலாம். ஸ்டீராய்டு மாத்திரைகள் பாஸ்பரஸ் அளவுகளை அதிகரிக்கலாம் நம்ம உடம்புல. இன்சுலின் போடுறோம் அப்படின்னா அது நம்ம பாஸ்பரஸ் அளவை குறைக்கலாம் நம்ம உடம்புல. இது இல்லாமல் பிபியை குறைக்கக்கூடிய மாத்திரைகள் வந்து பொதுவாகவே வந்து பாஸ்பரஸ் அளவுகளை குறைக்கக்கூடிய மாத்திரைகளாகவும் இருக்கும். இதில் தான் மாத்திரைகளால் பாஸ்பரஸ் நம்ம உடம்புல குறையிறதுக்கும் ஏறுறதுக்கும் காரணமாகுது. ஸோ இது நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. மொத்தத்தில் பாஸ்பரஸ் எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு தேவை, எவ்வளவு தேவை, யாருக்கு எவ்வளவு தேவை அப்படிங்கிறதெல்லாம் நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிறேன். எதில் இருக்குங்கிறதையும் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வச்சுக்கோங்க. டெய்லி மருத்துவ வீடியோக்கள் பார்க்க நன்றி, வணக்கம்.